I welcome you to learn English. உங்களுடைய English reading skill, understanding skill develop பண்ணுற மாதிரி ஒரு சின்ன எக்ஸசைஸ். ஸ்க்ரீனை ரெண்டாக டிவைட் பண்ணிக்கோங்க. சென்டென்ஸ் எப்படி முடியுது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. அதாவது the students are getting ready, ரெடிக்கு அப்புறம் என்ன வார்த்தை வரும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. அந்த சென்டென்ஸ் எப்படி முடியுங்கிறத கண்டுபிடிக்க போகிறீங்க. I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க, பொறுமையாக ரீட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். மூணு சென்டென்சஸ் கண்டுபிடிக்கணும். அந்த மூணு சென்டென்சஸும் எப்படி முடியும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போகிறீங்க. மூணு சென்டென்சஸையும் ரீட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அர்த்தம் புரியும். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Now check your answers. The students are getting ready to answer the questions. மாணவர்கள் கேள்விகளுக்கு பதில் சொல்ல தயாராகி கொண்டிருக்கின்றனர். Doctors are equal to God because they save lives. மருத்துவர்கள் உயிரை காப்பாற்றுறதுனால அவர்கள் கடவுளுக்கு நிகராக கருதப்படுகின்றனர். Next sentence, everyone should respect others as it shows love towards all. ஒவ்வொருவரும் அடுத்தவங்களை மதிக்கிறாங்க. அது எதை காமிக்குது அப்படின்னா அவங்க மற்றவங்க மேலே வச்சிருக்கிற அன்பை காமிக்குது. அகைன் வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. இங்கே நான் நாலு சென்டென்சஸ் கொடுத்துருக்கேன். இந்த நாலு சென்டென்சஸையும் ஷஃபிள் பண்ணியிருக்கிறேன். ஸோ ஸ்டார்டிங் சென்டென்ஸை வச்சு அதனுடைய எண்டிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். If I plan I will succeed. நான் திட்டமிட்டால் நான் கண்டிப்பாக வின் பண்ணுவேன். If he has a plan let him tell. அவர்கிட்ட ஏதாவது பிளான் இருந்துச்சுன்னா அதை சொல்ல சொல்லுங்க. Let him tell. Either the boy or the girl is coming. ஒரு பையன் ஆர் ஒரு பொண்ணு வந்து கொண்டிருக்கிறார்கள். We select neither him nor her. நாம் ஒருவரையும் செலக்ட் பண்ணவில்லை, ஒருவரையும் தேர்ந்தெடுக்கவில்லை. நெய்தர் வந்திருக்கு பாருங்க. நெய்தர் ஹிம் நார் ஹர் அப்படின்னா யாரையுமே செலக்ட் பண்ணல அப்படின்னு அர்த்தம். இதில் தேர்ட் சென்டென்ஸ் பாருங்க. எய்தர், எய்தர் வந்துச்சுன்னா ஆர் வரணும். எய்தர் ஆர் அப்படின்னா ஏதாவது ஒன்று அப்படின்னு அர்த்தம். இது அல்லது அது அப்படின்னு அர்த்தம். Now look at these sentences. Four sentences again. இந்த நாலு சென்டென்சஸும் எப்படி முடியுது அப்படிங்கிறத நாலு சென்டென்சஸையும் வாசித்து கண்டுபிடிங்க. ஈஸியான வார்த்தைகள் தான் கொடுத்துருக்கேன், ஈஸியாக உங்களுக்கு புரியும். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
The boys are packing as the bell is going to ring. Bell ring பண்ண போகிறதுனால, பெல் அடிக்க போகிறதுனால பசங்கள்லாம் பேக் பண்ணிகிட்ருக்காங்க ரெடியாக வெளியே போகிறதுக்கு. The winners always don't take rest. Winners, ஜெயிச்சுட்டே இருக்கிறவங்க எப்பவும் ரெஸ்ட் எடுக்க மாட்டாங்க, அதாவது உழைத்து கொண்டே இருப்பார்கள் அப்படின்னு அர்த்தம். It's good to speak soft with others. அடுத்தவங்ககிட்ட கனிவாக பேசுகிறது நல்லது. It's good to speak soft with others. Every one of us is having different opinions about something. ஒவ்வொருத்தரும் ஒரு சில விஷயங்களை பற்றி வேறு வேறு ஒப்பீனியன்ஸ் வச்சுருப்போம். Every one of us is having different opinions about something. English model sentences நிறைய ரீட் பண்ணியும் நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். இன்னொரு சேனல் Sen Talks ப்ளஸில் இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் இருக்கிற வீடியோஸ் இருக்குது. அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Now look at these four sentences. பொறுமையாக ரீட் பண்ணி பாருங்கள், ஈஸியாக மேட்ச் பண்ண முடியும். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க, ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். There may be various answers for a single question. ஒரு கொஸ்டினுக்கு வேறு வேறு ஆன்சர்ஸ் கூட இருக்கலாம். Whatever you do, do with love. நீங்கள் எது பண்ணாலும் அதை அன்பாக பண்ணுங்க. Whatever you do, do with love. Don't pluck the leaves when you stand near a plant. ஒரு செடிக்கு பக்கத்தில் நிற்கிறப்ப don't pluck the leaves, இலைகளை பறிக்காதீர்கள். We must measure ourselves the usage of water while bathing. குளிக்கிறப்ப அளவுக்கு அதிகமான தண்ணி யூஸ் பண்ணக்கூடாது. அதான் அந்த சென்டென்ஸுடைய மீனிங். அதாவது அளந்து பார்த்து குளிக்கணும், அளவுக்கு அதிகமான தண்ணீர் வேஸ்ட் பண்ண வேண்டாம். We must measure ourselves the usage of water while bathing. Again video pause பண்ணிக்கோங்க. ஃபோர் சென்டென்சஸ் எல்லாத்தையும் ரீட் பண்ணி பாருங்கள், ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க, ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். There is no difference between love and life. அன்புக்கும் வாழ்க்கைக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. There is no difference between love and life. If you come across a problem, ஒரு ப்ராப்ளம் உங்களுக்கு வந்துச்சுன்னா be calm and find a solution. அமைதியாக இருந்து ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிங்க. While watching kids activities I feel very happy and blessed. குழந்தைகள் நடந்துக்கிறத பார்க்குறப்ப, குழந்தைகள் விளையாடுறது, அவங்க என்னென்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறப்ப I feel very happy, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அண்ட் பிளஸ்டு. தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு குடிக்கிறது safe. It is safe to drink water after boiling. உங்களுடைய English reading skill and English understanding ஸ்கில்லை டெவலப் பண்ணுற மாதிரி ஒரு எக்ஸசைஸ் பண்ணோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிராமர் எக்ஸசைஸோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.